ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஒரு ஏழை விறகு வெட்டி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் காட்டிற்குச் சென்று விறகு வெட்டி அதை விற்று குடும்பத்தை பராமரிப்பான். ராமு மிகவும் நேர்மையானவன், உழைப்பாளி. ஒரு நாள் வழக்கம்போல் ஆற்றங்கரையோரம் விறகு வெட்டி கொண்டிருந்தான். அவனுடைய பழைய கோடாரி திடீரென கையிலிருந்து வழுக்கி ஆற்றில் விழுந்தது. அதை பார்த்து ராமு மிகவும் வருத்தமடைந்தான். கோடாரி இல்லாமல் எப்படி வேலை செய்வேன் என்று கவலையுடன் அழுதான். அப்போது ஆற்றிலிருந்து ஒரு தேவதை தோன்றினாள். ஏன் அழுகிறாய் என்று கேட்டாள். ராமு நடந்ததைச் சொன்னான். தேவதை முதலில் தங்கக் கோடாரி ஒன்றை எடுத்துக் காட்டினாள். இதுவே உன்னுடையதா என்றாள். ராமு, இல்லை அம்மா, அது என்னுடையது அல்ல என்றான். பிறகு தேவதை வெள்ளிக்கோடாரி ஒன்றைக் காட்டினாள். இதுவா என்றாள். இல்லை அம்மா என்றான் ராமு. இறுதியாக தேவதை அவனுடைய பழைய இரும்புக் கோடாரியை எடுத்து வந்தாள். அதைப் பார்த்து ராமு மகிழ்ச்சியுடன், ஆமாம் அம்மா, அதுவே என்னுடையது என்றான். ராமுவின் நேர்மையைப் பார்த்து தேவதை மிகவும் மகிழ்ந்தாள். அவனுக்கு பரிசாக 3 கோடாரிகளையும் கொடுத்தாள். அந்த நாளிலிருந்து ராமு சந்தோஷமாக வாழ்ந்தான்.